காந்தி உலக மையம் சார்பில் சென்னையில் இன்று எழும்பூர் மியூசியம் அருகே முன் முன்பாக ஒரு பெரிய மாபெரும் கின்னஸ் ரெக்கார்டு சாதனை நிகழ்த்தப்பட்டது, யோகா சாதனை. இந்த வருடத்திற்கான ஒரு பெரிய ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் வந்து பல சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் கலந்து கொண்டு இந்த இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பித்தார்கள். பல அரிய சா யோகாசனங்களை செய்து காட்டினார்கள். மிக அரிதான ஒரு சில யோகாசன அரிதான மக்களின் பார்வைக்கு அரிதான யோகாசனங்கள் காட்டப்பட்டது. அதில் பார்க்க மிக சிறப்பாக இருந்தது. அதில் பலதரப்பட்ட வயதினரும் வந்து மிக ஆர்வமாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பித்தார்கள். உலக அரங்கில் யோகக்கலை என்பது இந்தியாவிற்கே மட்டுமே உரியது. அந்த யோகக்கலையை உலகெங்கிலும் ப பலரும் கற்று வருகிறார்கள். அதிலும் சிறப்பாக வருகிற இரண்டு இரண்டு கொஞ்ச நாட்களில் யோகா தினம் அனுசரிக்கப்படுகிறது. அந்த யோகா அந்த அனுசரிக்கப்படுகிற நா நாளை ஒட்டி சிறப்பு இந்த யோகாசன ஃபெஸ்டிவலை வந்து நிகழ்த்துனாங்க. இந்த விழாவானது ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க காந்தி வேர்ல்டு உலக மையம். மற்றும் இதை காட்சி ஊடகப்படுத்துறதுக்காக புதுயுகம் வந்திருந்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் சிறு குழந்தைகள் மிகவும் ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. சுமார் பல்வேறு மாநிலத்திலேருந்தும் பல்வேறு இடங்கள்லேருந்தும் வேறு மாநில மா தமிழ்நாட்டில் மா வேறு இடங்கள்லேருந்தும் வந்திருந்தாங்க. பல்வேறு ஊர்கள்லேருந்தும் வந்திருந்தாங்க. சுமார் ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐநூறு பேர்கிட்ட இந்த மக்கள் வந்து ப பசங்க வந்திருந்தாங்க. அதில் எல்லாருமே அடக்கம், பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாருமே அடக்கம். ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றி விழாவாக இது நடந்து நடந்து முடிந்தது. இந்த விழாவை இதே மாதிரி மேலும் இந்த காந்தி உலக மையம் வந்து இந்த மக்களுக்கு செய்யணும். அவருடைய நம்மளுடைய கலைகளை வந்து உலகறிய பறைசாற்றுவதுன்றதை வந்து ரொம்ப ம பெருமைக்குரிய விஷயம். தொடர்ந்து இவங்களை வந்து நம்ம பாராட்டணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
Harshita P, Himanisha S, Hemanisha S, Jaideep Reddy R, Jaibalan S, Jivika T.
இந்த புனிதமான யோகக்கலையை பலரும் கற்றோ எல்லா வயதினரும் கற்று தங்கள் உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்பதே இந்த காந்தி உலக மையத்தின் நோக்கம். இந்த காந்தி உலக மையத்தில் சார்பாக எடுக்க முன்னெடுக்கப்படும் ஒவ்வொரு விழாக்களும் அர்த்தம் நிறைந்தது, பொருள் நிறைந்தது. மக்கள் அதை பின்பற்றி மேலும் தங்களுடைய வாழ்க்கை, தங்களுடைய உடல்நலனையும் மனநலையும் மற்றும் பொது சுகாதார சுகாதாரத்தையும் மேம்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
N Shanti, Navita, Neha S, Netra N,
Arya Sri, Aryasri, come on stage.
Niranjan Varadhan, Nithvik Reddy, Dhawan, Karunyasri, Preethi, Preethi.
அதிகாலை முதலே வெண்ண வெண்ணுடை தரித்து இந்த மக்கள் எல்லாரும் வந்து மிக ஆர்வத்தோடு இந்த சூரிய உதயத்தின் போது இந்த யோகா கலையை கற்று தங்கள் கற்று வந்த வித்தைகளை ப மக்களும் ப பார்வையிடுமாறு அரிய அரிய ஆசனங்களை செய்து காட்டினாங்க. அந்த ஆசனங்கள் வந்து க எல்லா தரப்பட்ட மக்களையும் போய் சேர்ந்துருக்குன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். இவங்க தான் கற்றுக்கணும், இவங்க கற்றுக்கூடாது அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லாரும் எல்லா வயதினரும் வந்து கற்றுக்கிட்டாங்கன்றது தான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். இவ்வளோ ஆர்வமாக வந்து இந்த விஷயம் விழாவை கந் பங்கெடுத்த அனைவருக்கும் மிகுந்த நன்றி. மக்களுக்கு இதே மாதிரி ஒரு ஆர்வத்தை உற்சாகத்தையும் கொண்டு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து பெரிய உதவியாக இருக்குது. வருங்காலங்களில் இன்னும் அதிகமாக இந்த மக்கள் வந்து இந்த யோகா கலையை கற்றுக்கிட்டு யோகா கலையை இப்போ பயின்று அவங்க உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இதில் சிறப்பாக பணியாற்றுறது வந்து உலக காந்தி உலக மையத்தின் நிறுவனருடைய துறவியார் அவர்களும் விஜய் அவர்களும் அவருடைய மகள் அவர்களும் மிகுந்த பங்கு பங்களிப்பு பங்காற்றாங்க. அந்த பொண்ணு வந்து அவங்க இவ்வளோ இந்த சின்ன வயசுலேயும் இந்த வயசுலேயும் வந்து இந்த உலகமான இப்போ நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய நோக்கத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். டெடிக்கேஷனாக இருக்கிறது வந்து ஒரு ஆச்சரியப்பட விஷயம், நம்ம வரவேற்க தகுந்த விஷயம். எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கணும், மாதிரியாக இருக்கணுன்றது என்னுடைய விருப்பம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை இன்ஸ்ட்ரக்டர் வச்சுருக்கிறாங்க, இத்தனை யோகா ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து சொன்ன மாதிரி இந்த கலையை வந்து கற்றுக் கொ கற்றுக் கொடுக்குறதுக்கும் சரி, அதை ஊக்குவிக்கிறதுக்கும் சரி, பக்கமாக பழக்கமாக இருந்து எல்லாருமே வந்து அந்த ப சிறார்களை பயிற்றுவிக்காங்கன்றது வந்து பெருமைக்கூடக்கூடிய விஷயம். ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி காந்தி உலக மையம் முன்னெடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் மக்களை எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்றது நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க. ஏன்னா அது நம்ம தமிழருடைய பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கிற விஷயமா தான் இருக்கும். இப்படி ஒரு மகத்தான பணியில் காந்தி உலக மையம் ஈடுபட்டிருக்கிறது வரவேற்க தகுந்த விஷயம். மக்கள் அதெல்லாம் வந்து வர கொடுக்கணும், அதை சிறப்பாக கொண்டாடணுன்றது என்னுடைய விருப்பம். இந்த மாதிரி நல்ல என்ஜிஓக்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுடைய பணிகள் சிறப்பாக இருக்கும். இன்னும் இந்த எல்லைகளில் பெருமையாகும், இந்த பெருமை அடையும். தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகளை வந்து இன்னும் அதிகமாக அதிகமான இடங்களுக்கு அதிகமான முறையில் நம்ம வந்து கொண்டு கொண்டு போகிறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். இந்த பாருங்கள், காலை இவ்வளோ ஆர்கனைசேஷன் பாருங்கள், இத்தனை இவ்வளோ தூரம் ஒரு ஒருங்கிணைச்சு இத்தனை பேரை ஒரே இடத்துல வர வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்து ஒரு சிறப்பாக ஒரு ஒரு ஏற்பாடை பண்ணியிருந்தாங்க, முன்னேற்பாடுகளை பண்ணியிருந்தாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் நடக்கும். இந்த ஒவ்வொரு வருஷத்தையும் மக்கள் மக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். பட் இது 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 இன்றைக்கி இந்த வருடமும் நல்லா ஒரு வர வரவேற்பு கொடுத்தாங்க. அதுவே வந்து ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சிறுவர்களும் நம்ம ஈடுபாடாக, பெரியவர்களும் சரி எல்லாருமே ஈடுபாடோடு செஞ்சாங்க. சில பேர் அவ்வளோ வாலண்டியராக வந்து ரெண்டு மூணு ஆசனங்களை சிறப்பாக செஞ்சு ப பயிற்சி எடுக்கிறதையும் பார்க்க முடிஞ்சிது. அவங்க வந்து வெளியெல்லாம் வந்து இந்த இந்த என்ட்ரன்ஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி, மேட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியில் வச்சு நல்லா நிறையா ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இல்லாமல் சொன்ன மாதிரி ஒரு அது வந்து அவர் ஒரு அவங்க அங்கமாகவே மாறி போனதாகவே நான் நினச்சேன். ரொம்ப நல்ல விஷயந்தான் அது. இது வந்து யோகா கலையை கற்றுக்கிட்டு எல்லாருமே வந்து தங்களுடைய ஆரோக்கியத்தை பேணணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். வருங்காலங்கள்லேயும் இதே மாதிரி விழாக்கள் தொடர்ந்து மக்கள் நல பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணுன்றது என்னுடைய விருப்பம். என்ன பண்ண அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே பங்கேற்றக்கூடிய பெயர்களை வாசிக்கிறாங்க. அந்த பெயர்கள் வந்து அவங்களுக்கான சான்றிதழ்கள் தயாரிக்கப்பட்டு இருக்குது. அதை செக் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் வந்து வந்திருக்காங்களா அப்படின்றதுக்காக இந்த பெயர்களை வாசிக்கிறாங்க. அது ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் வந்து வந்திருக்காங்க சார்பாக, ஒவ்வொரு அமைப்பு சார்பாக வந்திருக்கிறாங்க. கே கேரளாவிலேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்து, விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து, அந்த மாதிரி நிறையா இடத்துலேருந்து வந்திருக்காங்க. கும்மிடிப்பூண்டியிலேருந்து அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்துரு ஊர் வாரியாக வந்திருக்கனால அவங்க அது அத்தனை பேரும் வசந்திருக்காங்களா, வந்து வந்திருக்காங்களா அப்படின்றது அதை பரி செக் பண்ணுறதுக்காக இந்த பெ பெயர்களை வாசிக்கிறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஒரு ஊடகத்தை நண்பர்களும் எடுத்து நல்லா அதை பூஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் தான் அந்த யோகா ஆசிரியர் போலுங்க. அவர் வந்து இவர் இவருடைய கட்ட கட்டுக்குள்ளே கட்டமைப்புக்குள்ளே தான் வந்திருந்தது எல்லாமே. ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தார், நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து அழைத்து வந்து அந்த பெற்றோர்களும் அந்த யோகாசனத்தில் ஈடுபட்டு அவங்களையும் அவங்க ஆரோக்கியத்தையும் மேம்பட்டு மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாக இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சீ சீரியல் தொழில் சிறு சி தொலைக்காட்சி தொடர் நடிகை வந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
Gokul V,
லட்சுமி அவர்கள் வந்தாங்க.
Mounika V,
அவங்களோட கல சின்ன ஒரு கலந்துரையாடல்.
Varsha L, Venkat M,
அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் யோகா கற்றுக்கிட்டாங்க போல். கற்றுக்கிட்டதுனால இந்த கலையை வந்து அதை கௌரவப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க.
Navyashree Y, Nishok B, Sarvesh Varadhan.
அந்த யோகா கலையை பற்றி சிறப்புகளை வந்து இவங்க இவங்க நிறைய நெறியாளர்கள் நெறியாளராக இருந்து எல்லாத்தையும் விளக்குனாங்க. அதில் இருக்கிற என்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத ஆங்கிலத்துலேயும் தமிழ்லேயும் ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து விளக்கி சொன்னாங்க. அப்போ கேட்கும்போதே தெரிஞ்சது இந்த யோகா கலை வந்து ஏன் இவ்வளோ தூரம் உலக பிரசித்தி பெற்றிருக்கு. சொன்ன மாதிரி நம்ம அந்நிய க நாட்டு க கலாச்சாரமான ஜூடோவும் கு குங்ஃபுவையும் நம்ம வந்து சீன கலைகளை நம்ம இங்கே மதித்து இன்னும் நம்ம கொண்டாடுறோம். அதை விட ச சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த உன்னதானமாக கலை உன்னதமான கலை வந்து இந்த யோகக்கலை.
ஏன்னா அது வந்து ஒரு தடுப்பு இதாக இருக்கும்போது இது வந்து ஒரு எந்த விதமான வன்முறை இல்லாமல் ஒரு அம்சமாக அடக்கமாக சொன்ன மாதிரி தங்கள் உடம்பை கட்டுக்கோப்பில் வைக்கிறதுக்கு இந்த யோகக்கலை ரொம்ப பெருசாக உதவுது. பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க யோகா பயிற்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க, எப்படி என்ன பண்ணணும், என்ன இது பண்ணணும்னு. ஸோ அந்த கின்னஸ் ரெக்கார்டுக்காக ஒரு மூணு நிமிஷம் கண்டினியூஸாக அதை ஒரு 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 கடினமான ஒரு ஆசனத்தை செஞ்சு காட்ட செஞ்சு காட்டினாங்க. அது மக்களுக்கு இது வந்து பெரிய விஷயமா இருக்குது.
பயிற்சி பண்ணீங்கன்னா வயசானவோட இளைஞனாய் மாறிடுமா.
இதாங்க ஒரு கடினமான ஆசனங்க.
இது யோக சாஸ்திரம் சொல்றாங்க.
ஆசனம் எப்படி தெரியல எனக்கு. ஆக்சுவலாக கடின
அவ்வளோ பெரிய மகத்துவம் வாய்ந்த அற்புதமான ஆசனத்தை தேர்ந்தெடுத்து உலக சாதனைக்காக இந்த ஆசனத்தை தேர்ந்தெடுத்த காந்தி உலக மையம், புதிய யுகம், புதிய தலைமுறை டிவிக்கு என்னுடைய யோகா ஆசிரியர் சார்பாக முதலில் வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாதாரணமாக சொல்லுவாங்களாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நின்னாங்க இப்போ. நல்ல விஷயம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். புண்ணிய பூமியா பாரத பூமி, யோகத்தின் தாயாக விளங்கும் நம் தமிழ் திருநாடு தந்த திருமூலர் அவர்களின் கூற்றுப்படி யோகம் உலகிலேயே சிறந்த கலையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பதஞ்சலி அவர்களின் மனதை தெளிவாக்குவதும் திருமூலரின் உடலை தெளிவாக்குவதும் யோகத்தின் முக்கியமான குறிக்கோள்கள். அதிலே இன்றைய தினம் உலக அளவிலான யோகா திருவிழாவிற்காக விபரீத கரணி என்னும் ஆசனத்தை நாம் இன்று உலக அளவிலான வேர்ல்டு ரெக்கார்ட், இந்த சாதனை, உலக சாதனைக்காக இந்த ஆசனத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சர்வ அங்க ஆசனத்தின் ஒரு பாகமாக இருப்பதுதான் விபரீத கரணி ஆசனம். சர்வ உடலின் எல்லா பாகங்களையும் இரத்த ஓட்டத்தோடு செயல்படுத்தக்கூடிய, சீராக்கக்கூடிய ஆசனம் சர்வ அங்க ஆசனம். இந்த சர்வாங்காசனத்தின் பகுதியாக இந்த விபரீத கரணி உங்களின் இதயத்தை வலுப்படுத்துகிறது, தலைக்கு இரத்த ஓட்டத்தை அனுப்புகிறது. இதனால் சென்ஸ் ஆர்கன்ஸ் என்று சொல்லக்கூடிய புலன் உறுப்புகளை தெளிவாக்கக்கூடியது.
சர்வ
மூணு நிமிடங்கள் முடிந்து விட்டது. உலக சாதனை நடந்து விட்டோம். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். கைதட்டி உற்சாகப்படுத்துவோம். Relax, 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 relax. மெதுவாக ரிலாக்ஸாக பண்ணி சவாசனம் படுங்க. சவாசன், சவாசனா, ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். உடம்பெல்லாம் ஃப்ரீயாக விடுங்க. கை கீழே வச்சிருங்க. ரிலாக்ஸ். சவாசனத்தில் படுங்க எல்லாருமே. காலெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க சார். காலை ஸ்ட்ரைட் பண்ணிடுங்க சார். ப்ளீஸ்.
Rithika S, Krishita Sri,
இது முடிஞ்ச உடனே மாணவர்களுக்கு சான்றிதழ் விநியோகிக்கப்பட்டது விநியோக விநியோகிக்கப்பட்டது. அந்த சான்றிதழ் பெறுவதற்காக மக்களும் அவங்களுடைய பெற்றோர்களும் மாணவர்களும் போய் அந்த கங்க பலந்து பங்கெடுத்துக்கிட்ட யோகா கலைஞர்களும் வந்து வரிசையில் நின்று போகிறத பார்க்குறீங்க.
Hemant Kumar V, Vivekanandan M, Vivekanandan M, அதை வெயிட் பண்ணி வாங்கிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Karunyasri, Sai Rakshitha, Sai Rakshitha, Abhirithvik, Madhuvachari, Abhirithvik, Harish K, Sangeetha M Gajagosh, Sangeetha M Gajagosh, Samyuktha M, Samyuktha M, Poun Rajan. Audience, உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இப்பயும் வாங்கிக்கலாம். உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அடுத்த காம்படிஷன்ஸ் இங்கே தேட்டரில் ஸ்டார்ட் ஆகும். ஆடிட்டோரியமில் அசம்பிள் ஆகும்படி கேட்டுக்கொள்கிறோம். லேட்டாக வர வேண்டாம். அடுத்த காம்படிஷன் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ சீக்கிரமாக உங்கள் பிரேக். டாக்டர் பி எம் ராஜா அவர்களை பரிசு வழங்க அன்போடு அழைக்கிறோம். கோவிந்தராஜ் அவர்கள் கோவிந்தராஜ் அவர்களை பரிசளிக்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Vishali, Vishali, Sri Megavash. Please come to the stage soon when you get your name. Megavarshan.